بسم الله الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா காத்தமில் அன்பியா வல் முர்சலீன். அன்பிற்குரிய சகோதரர்களே, இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று புதிய ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருக்கிறார் அனுரகுமார திசாநாயக்க. ஜனாதிபதியாக அவர் பொறுப்பேற்றதற்கு பிறகு அவர் ஆற்றியிருக்கிற உரை உலகத்தின் தலைவர்களுக்கு பல்வேறு பாடங்களை சொல்லுகிற ஒரு உரை. வாய்ப்பு இருந்தால் நீங்க கேட்டு பார்க்கலாம். இணையதளத்துல பரவலா பலராலும் பகிர்ந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. அவர் சிங்களத்தில் ஆற்றிய உரை தமிழ்ல பேக்ரவுண்ட் வாய்ஸோடு டப்பிங் செய்யப்பட்டு tamil மக்களுக்கும் கேட்டுக்கொள்கிற வகையில அது டப்பாயி மக்கள் மத்தியில போய்கிட்டு இருக்குது. மிக அற்புதமான ஒரு உரையை அவர் நிகழ்த்தி இருக்கிறார். உலக தலைவர்களுக்கு, குறிப்பாக இந்தியாவிற்கு பாடம் நடத்தி இருக்கிறார். இந்திய தலைவர்களுக்கு அவர் பாடம் நடத்தி இருக்கிறார். இலங்கையை வைத்து பாடம் நடத்துகிறார். எப்படி பாடம் நடத்துறார் அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம நாடு இனவாதிகளின் கைகளில் அகப்பட்டு கொண்டிருந்தது. அவர் இலங்கையை பத்தி சொல்றார், இந்தியா பத்தி அவர் பேசல. ஆனால் அது இந்தியாவையும் குறிக்கிறது. அதற்கான பாடம் அதற்குள்ளே இருக்கிறது. இனவாதிகளின் கைக்குள்ள சிக்கி இருந்துச்சு. இனத்தின் அடிப்படையில நாடு பேதப்படுத்தப்பட்டுச்சு. ஒரு பொது எதிரி ஒருத்தர் 1970கள்ல இருந்து 2009 வரைக்கும் ஒரு பொது எதிரி இந்திய இலங்கையில இருந்தாரு. அவரை காட்டி காட்டி அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க தென் இலங்கைக்காரர்கள். அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, தமிழர் இருக்கிறான், பிரபாகரன் இருக்கிறான், நம்முடைய அதிகாரங்களை, நம்முடைய செல்வங்களை, வளங்களை எல்லாம் புடுங்கிக்குவாங்க, அவனை அடக்கி வைக்கணும், அவனை ஒடுக்கணும், அப்படியே சொல்லி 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 அவனை எதிரியாக காட்டி இங்க அரசியல் நடந்து கொண்டு இருந்துச்சு. 2009 அந்த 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 எதிரி அழிக்கப்பட்டுட்டாரு, ஆள் இல்ல. இப்ப என்ன பண்றது, புதுசா ஒரு எதிரி இருந்தா தான் காட்டி பயம் காட்டி அரசியல் பண்ண முடியும் என்பதற்காக வேண்டி அடுத்த புதிய எதிரியை கண்டுபிடித்தார்கள். கண்டுபிடித்தவர்கள் யார்? அரசியல்வாதிகள் கண்டுபிடித்தார்கள், மீடியாக்காரர்கள் கண்டுபிடி. அவர் சொல்றார், அப்படியே டிட்டோ இந்தியாவுக்கு பொருந்து. அரசியல்வாதிகளும் மீடியாக்களும் சேர்ந்து ஒரு புதிய ஒரு எதிரியை கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க யாரு? வேற ஒண்ணும் இல்ல, கிழக்கில் இருக்கிற முஸ்லிம்களை தான் எதிரியா கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க. 2050ல முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை பெருகிரும், அவங்க பெருகிட்டாங்கன்னா சிங்களவர்களாகிய நமக்கு இந்த நாட்டுல உரிமை இல்லாம போயிரும், நம்மளை எல்லாம் அடக்குமுறைக்கு ஆளா ஆக்கிடுவாங்க என்று ஒரு பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டாங்க. பல்வேறு வகைகளில் முஸ்லிம்கள் இந்த நாட்டில் சிங்களவர்களுக்கு எதிரிகள் என்று நம்புகிற வகையில பிரச்சாரத்தை, பொய்களை, அவதூறுகளை கட்டவிழ்த்து விட்டாங்க. கொத்துரொட்டியை சாப்பிடாத முஸ்லிம்கள் தயாரித்து விற்பனை செய்கிற, பிரபலமாக அதிகமாக முஸ்லிம்கள் விற்பனை செய்கிற பொருட்கள் ஒண்ணு கொத்துரொட்டி. அவர் சொல்றாரு திசாநாயக்க, கொத்துரொட்டியை சாப்பிடாத, சாப்பிட்டேன்னா அதுல மலட்டுத்தன்மை வந்துருது. ஏன்னு கேட்டா உங்களுக்கு கொடுக்கிற கொத்துரொட்டியில மலட்டுத்தன்மையினுடைய மருந்துகளை கலந்து உங்களுக்கு தர்றாங்க, சாப்பிடாதீங்க என்று பிரச்சாரம் பண்ணாங்க. உள்ளாடைகள், முஸ்லிம்களுடைய கடைகள்ல போய் உள்ளாடைகள் வாங்காதீங்க, வாங்கினா அந்த ஆடைகளை அணிந்து கொண்டால் உங்களுக்கு மலட்டுத்தன்மை ஏற்படும் என்று பிரச்சாரம் பண்ணாங்க. அப்படியே எல்லாம் நடக்கு பாருங்க.
இவரா ஒரு 4-5 பட்டியல் போட்டிருக்காரு. இது மாதிரி 100 வச்சிருக்கான் இந்தியாவில. இவன் எல்லாம் தூக்கி சாப்பிடுற அளவுக்கு. ஏன்னா இந்தியாவில இவங்க பாடம் படிச்சாங்க இலங்கைக்காரனும். அப்படியெல்லாம் ஒரு பெரிய லிஸ்ட போட்டு என்ன வச்சிருக்காங்களே, ஜிஹாதுங்கிறான், லவ் ஜிஹாதுங்கிறான், என்னெல்லாம் வச்சிருக்கான். இப்ப ஹலால் பத்திலாம் எவ்வளவு ஓடுது. ஹலால் ஹலால் ஹலால். இங்கே ஹலாலான பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதில்லை. ஹலால்னா என்ன, அதுக்கு அர்த்தம் என்ன, எதுவுமே புரியல. அவனா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு அவனா ஒரு வியாக்கியானத்தை கொடுத்துட்டு இந்த மாதிரி பிளவுபட்டு கிடக்கிற இந்தியாவிற்கு அவர் நடத்துகிறார். இனிமே நாம ஒரு ஒன்றுபட்ட அப்படி இருக்க மாட்டோம். ஒரு ஒன்றுபட்ட சமூகத்தை, எல்லாருக்குமான ஒரு தேசத்தை, நமக்கு வாக்களித்தவர்கள் இவர்கள் தான், வாக்களிக்காதவர்கள் அவர்கள் தான். ஆனாலும் வாக்களிக்காதவர்களையும் நேசிக்க செய்கிற அளவிற்கு, இவன் நமக்கான தலைவன் என்று நம்மை கொண்டாடுகிற அளவிற்கு அவர்களுக்கும் சேர்த்து நாம் ஆட்சி புரிவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு தலைவர் என்றால் எப்படி இருக்க வேண்டும், எப்படி ஆட்சி நடத்த வேண்டும் என்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு உரையை அவர் தமிழர்களுக்கு, இலங்கை மக்களுக்கு அவர் வழங்கி இருக்கிறார். அந்த செய்தி எதிர்காலத்தில் அது என்னவாக ஆகும் என்பது இறைவன் இருந்த செய்தி. ஆனாலும் கூட அவர் சொல்லி இருக்கிற செய்தியை நடைமுறைப்படுத்த நாம் பிரார்த்திக்க வேண்டும். யாரா இருந்தாலும் நமக்கு ஆட்சியாளர் வந்தவர் அவர் எடுக்கிற முடிவுகளை நம்ம பாதிக்கத்தானே செய்யும். அவர் நல்ல முடிவு எடுத்தார்னா நன்மை விளையும் மக்களுக்கு, அவர் தீய முடிவுகளை எடுத்தார்னா மக்களுக்கு தான் தீய விளைவுகள் ஏற்படும். அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மல்லா யஹாஃபுக வலா யர்ஹம்னா என்று சொல்வார்கள். இறைவா, எங்கள் மீது உன்னை அஞ்சாதவனையோ அல்லது எங்கள் மீது இரக்கம் காட்டாதவனையோ எங்களுக்கான ஆட்சியாளராக நியமித்து விடாதே என்று பிரார்த்திக்க சொல்வார்கள். கிட்டத்தட்ட அந்த மாதிரி இரக்கமுடைய, அதற்கு எதிராக இரக்கமுடையவரை போன்ற தோற்றமளிக்கிற ஒரு மனிதரை ஜனாதிபதியாக அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இலங்கையின் வாழ்வு சுபிட்சமடைய அவர் சொன்னதை நிறைவேற்ற பிரார்த்திக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த செய்தி உலகத்தின் பல்வேறு தலைவர்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு அவர்களும் இந்த சிந்தனையை உள்வாங்கி தங்களுடைய ஆட்சியை நடத்த ஆரம்பித்தார்கள் என்று சொன்னால் உலகத்திற்கே முன்மாதிரியான ஒரு நாடாக, ஆட்சியாக எந்த நாட்டில் இந்த செய்தி அமுல்படுத்தப்பட்டாலும் அந்த நாடு அமைந்திருக்கும். அதற்கான முன்னுதாரணமாக அண்ணலம் பெருமகனாருடைய ஆட்சி, அபூபக்கர் சித்திக் அவர்களுடைய ஆட்சி, அவர்களை தொடர்ந்து வந்த பல்வேறு இஸ்லாமிய தலைவர்களுடைய ஆட்சி அனைத்துமே இதைத்தான் உலகத்திற்கு காட்டியிருக்கிறது. அப்படிப்பட்ட ஆட்சியை இலங்கை மக்களுக்கும் உலகத்தின் இன்ன பிற பகுதி மக்களுக்கும் allah ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.